தெலுங்கு நடிகர் அல்லு அர்ஜுன் வந்து ஒரு சின்ன வீடியோ ஒன்று வெளியிட்டிருக்காரு. அந்த வீடியோ பார்த்துட்டு சில பேர் வந்து புகழ்ந்திருந்தாலும் பல பேர் வந்து விமர்சனம் சொல்லியிருக்காங்க. வந்து ஏன் இப்போ தான் புஷ்பா டூ சம்பவம் நடந்தது, அது இன்னும் மறக்கலையா, மறுபடியும் ஏன் இது மாதிரி வீடியோ போட்டு அமக்கலம் பண்ணிக்கணும். சில பேர் என்னன்னா பிரமாதம், கொண்டாட வேண்டியது தான், அல்லு அர்ஜுன் வந்து ரசனையே தனி, சூப்பர், நாங்கள் ரெடி ஆகிட்டோம் அப்படின்னு. சரி, அந்த வீடியோ என்ன அப்படின்னா, முப்பத்தாறு வருஷத்துக்கு பிறகு சிவா படம், நாகார்ஜுனா நடித்த சிவா படம் ரீ ரிலீஸ் ஆக போகிறது நவம்பர் மாதம். அந்த ரீ ரிலீஸ் ஆக போகிற அந்த சிவா படத்தை கொண்டாடுறதுக்காக ரெண்டு லாரி நிறைய பேப்பருங்களை கொண்டு வாங்க, அது காகிதங்களை குப்பைகளை எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். என்னத்துக்குன்னா இந்த தேட்டரில் காயத்தை தூக்கி அடித்து தூவி அமக்கலம் பண்ணுறதுக்காக உற்சாகத்தின் பேரில் அல்லு அர்ஜுன் சொன்ன அந்த வீடியோ தான். மேபி அந்த எயிட்டி நைனில் எயிட்டி நைனில் ரிலீஸ் ஆன அந்த படத்தை இப்போ இருக்கிறவங்களுக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன் மேபி வந்து. அதனால் அவங்க திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. வந்து இந்த புஷ்பா டூ சம்பவம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். வந்து தேட்டரில் ஒரு தள்ளுமுள்ளு ஏற்பட்டு ஒரு நெரிசல் ஏற்பட்டு சொல்லாமல் கொள்ளாமல் அல்லு அர்ஜுன் வந்து பெரிய பிரச்சனையாகி ரெண்டு சம்பவம் ரெண்டு மரணங்கள் அதை தான் வந்து பண்ணி பட்டும் திருத்தலை பற்றியா மறுபடியும் பேப்பர் கொண்டு வா, காயத்தை கொண்டு வா, ரெண்டு லாரி கொண்டு வா அப்படின்னு இருக்கேன்னு. அதே ஒரே சமயத்து அது அதை தாண்டி அல்லு அர்ஜுன் மாதிரியான நடிகர்கள் நிச்சயமாக இந்த மாதிரியான படங்களை வந்து அவங்க கொண்டாடணும். இந்த மாதிரியான படங்கள் தான் தென்னிந்தியாவில் இந்திய சினிமாவுக்கே மிக முக்கியமான படம் அப்படின்னு சிவா தெலுங்குல, தமிழில் உதயம். அப்படி என்னப்பா அந்த படம், அப்படி என்ன இந்த படம் மாற்றத்தை ஏற்படுத்திச்சு, அப்படி என்ன அல்லு அர்ஜுனே சொல்கிற அளவுக்கு கொண்டாட்டமாகி போச்சு அப்படின்னா, நவம்பர் மாதம் அந்த படத்துக்கான ரீ ரிலீஸுக்கு இப்போவே ஒருத்தர் ஒரு கூட்டம் வந்து ரெடி ஆகிட்டாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா அந்த நைன்டி கிட்ஸ், எப்பா நாங்கள் பார்த்த படம்பா அப்படின்னு எயிட்டி கிட்ஸு நாங்கள் கொண்டாடின படம்பா அப்படின்ற அளவுக்கு ஆயிடுச்சு. என்னன்னா அங்கே சிவா, இங்கே வந்து தமிழில் உதயம், நாகார்ஜுனா அமலா நடித்த இந்த படத்தை ராம்கோபால் வர்மாவோட முதல் படம். இந்திய சினிமாவில் மிக முக்கியமான ஒரு டைரக்டர். நீங்கள் யாரை கேட்டாலும் யார் டைரக்ஷனில் நடிக்க விரும்புறீங்க அப்படின்னா மணிரத்னம், சங்கர் அந்த பேரோடு சேர்ந்து ராம்கோபால் வர்மாவையும் தாராளமாக சொல்லலாம். எந்த அளவுக்கு அவருக்கு வந்து ஒரு பேரும் புகழ் இருக்கும் அந்த அளவுக்கு கான்ட்ரவர்சிக்கும் பஞ்சம் இல்லாத நபர். அதை தாண்டிடும் முதல் பட வாய்ப்பு இந்த சிவா தென்னிந்திய சினிமாவில் ஒரு பெரிய மாற்றத்தை கொடுத்த படம் அப்படின்னா மாற்று கருத்து கிடையவே கிடையாது. இந்த படம் உதயம்னு தமிழில் டப்பிங் ஆகி வந்தப்போ ரெண்டு நாள் ஒன்றுமே கிடையாது. அந்த படத்தில் ரெண்டு நாள் கூட்டமே கிடையாது. அப்போ என்ன, அந்த பேப்பர் விளம்பரம் தானே, ரேடியோவில் கூட அந்த அளவுக்கு பண்ணல. ஒரு டப்பிங் படத்தை வாங்கின மாதிரி தான் வாங்கினாங்க, பெரிய எதிர்பார்ப்பு இல்லாமல் வாங்கினாங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா அந்த படத்துக்கு வந்து மவுத் டாக் பரவி என்ன மேக்கிங், என்ன ஃபைட்டு, என்ன ரீ ரெக்கார்டிங்னு பக்காவாக வந்து கலப்பு தூள் கலப்ப ஆரம்பிச்சிட்டாங்க.
இந்த படம் பற்றி பேசுறதுக்கு முன்னாடி ராம் கோபால் வர்மா யார், இவர், இவருக்கு எப்படி இந்த வாய்ப்பு கிடைச்சது, முதல் படத்துலேயே இப்படி அசத்தன ஒருத்தர் எப்படி அப்படின்னு. ஏன்னா இன்னைக்கு நீங்கள் ஃபாரின்ல நான் ஒரு ஆர்டிக்கல் பார்த்தேன். நான் வந்து இந்திய சினிமாக்கள் அப்படின்னு சில படங்களை ரெஃபரன்ஸுக்காக கொடுத்துருக்காங்க. அந்த படத்தில் இந்த சிவா படமும் இருக்குது. நாகார்ஜுனா அமலா நடித்த இந்த சிவா படமும் இருக்குன்னா எவ்வளோ முக்கியமான படம் பாருங்க. அது ஒரு மேக்கிங்காக ஒரு கதை சொல்கிறதுமா, கதையாக பார்த்தீங்கன்னா ஒரு சாதாரண விஷயம் தான். ராம்கோபால் வர்மா இந்த படம் எப்படி அவருக்கு கிடைச்சது? ராம்கோபால் வர்மா படம் பார்க்கறதுல, அவர் படிக்கிற காலத்தில் சினிமா தேட்டர் படம் பார்க்கறதுல ஒரு தீவிரமான வெறியர். அது தேட்டரில் தான் பொழுதுனுக்கே இருப்பாங்க. ஒரே படத்தை பத்து முறை இருபது முறை கூட பார்ப்பாப்பியா. படம் பார்க்கறது படம் பார்க்கறது படம் பார்க்கறது ஒரு கட்டத்தில் படத்துக்கான படம் பார்க்கறதுக்கான காசு இல்லைன்னா தேட்டருக்கு பின்னாடி போய், நீங்கள் ஊருங்கள்லாம் இப்போ இருக்குன்னு நினைக்கிறேன், இப்போ தான் நிறைய காம்ப்ளெக்ஸாக மாறிடுச்சு வந்து தேட்டரில். அப்போலாம் வந்து சிங்கிள் ஸ்க்ரீன்ஸில் பார்த்தீங்கன்னா பின்பக்கமாக காலியாலாம் இருக்கும். வந்து அங்கே நின்னீங்கன்னா தேட்டரில் ஓடுற அந்த வசனம் வந்து பிரமாதமாக கேட்கும். எங்கள் வீடு செய்யாரில் ஒரு தேட்டருக்கு பின்னாடி தான் ஒரு ஒரு இரநூறு மீட்டரில் இருக்குது. ராத்திரிலாம் நாங்கள் போய் சும்மா மாடியில் நின்றுன்னு என்ன வசனம் அப்படின்ட்டு கேட்டுக்கிட்டு இருப்போம். அப்படி ஒரு தேட்டருக்கு பின்னாடி இருந்து அந்த வசனத்தை கேட்டு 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 வளர்ந்து ஒரு கட்டத்துக்கு அப்புறம் அந்த ஃபேமிலியில் அவங்க அப்பா அம்மா வந்து விரும்பவே இல்லை. வந்து ராம்கோபால் வர்மா, ராமு நீ போய் படி, படிக்கிற வழியை பாரு, படித்தாப்புல சிவில் இன்ஜினியர் படித்து முடிச்ச உடனே போய் ஏதாவது வேலைக்கு போ, சினிமாலாம் உனக்கு வேணாம், சினிமா வேணவே வேணாம், எல்லா அப்பா அம்மாவும் சொல்கிற மாதிரி சொன்னதுதான். இதுக்கும் ராம்கோபால் வர்மாவுடைய தந்தை அன்னபூர்ணா ஸ்டுடியோவுடைய சவுண்ட் இன்ஜினியர், நாகார்ஜுனாவுக்கு சொந்தமான அன்னபூர்ணா ஸ்டுடியோடைய சவுண்ட் இன்ஜினியர். அவர் சினிமா தெரிஞ்ச ஒருத்தர். அவரே வேணாம், இது நிரந்தரம் இல்லாத தொழில், இது யாருக்கோ ஆயிரத்தில் ஒருத்தர் லட்சத்தில் ஒருத்தர் தான் வந்து புகழ் கிடைக்கும், பணம் கிடைக்கும், மற்றவங்களாம் வந்து சும்மா தெரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க, வாய்ப்பெல்லாம் ரொம்ப கம்மி, வாய்ப்பு கிடைக்காதவங்க எவ்வளோ பேர் வெளியே இருக்கிறாங்க, நீ படித்தது சிவில் இன்ஜினியரிங், போய் ஏதாவது ஃபாரினில் போய் வேலை வேலையை போய் பாரு அப்படின்னும் போது இவருக்கு ரொம்ப வெறுத்து போச்சு. ஏன்னா பேரண்ட்ஸோடைய தொந்தரவு தாங்க முடியாமல். ஆனால் ஒரு பக்கம் சினிமா கனவு இருந்துக்கிட்டே இருக்குது. அதனால் ஒரு வெளிநாட்டு கம்பெனிக்கு அப்ளை பண்ணுறாரு. நைஜீரியாவுக்கு வர சொல்கிறாங்க இவரை, ஒரு கட்டட மேற்பார்வையாளராக இருக்கிறதுக்கு நைஜீரியாவுக்கு வர சொல்கிறாங்க. கிளம்பலான்றதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஒரே ஒரு ஒரு பத்து நாள் ஒரு வாய்ப்பு கொடுங்க, நான் முயற்சி பண்ணி பார்க்குறேன், எனக்கு கிளிக் ஆகிடுச்சு, எனக்கு ஏதாவது நம்பிக்கை வந்துடுச்சுன்னா நான் சினிமாக்குள்ளே போயிடுறேன், இல்லைன்னா நீங்கள் சொன்ன மாதிரியே நான் வந்து வேலைக்கு போகிறேன்னு அவங்க அப்பா அம்மாவை சமாதானப்படுத்தி போய் தேடுறாரு. கோபால்னு ஒரு டைரக்டர் அவர்கிட்ட அசிஸ்டண்ட்டாக சேர்றாப்புல, சேர்த்துக்கிட்டாப்புல. சேர்த்துக்கிட்டுனே அங்கே தான் வந்து அந்த அந்த படத்துடைய ஹீரோ நாகார்ஜுனா. ஒரு நாகார்ஜுனாவை பார்க்குறதும் இவரை பார்க்குறதும் நீங்கள் அசிஸ்டன்ட் வேலையை தவிர எப்போ பார்த்தாலும் ஹீரோவை பார்த்துக்கிட்டே இருப்பார் அவர். இவர் இப்போ அந்த ஹீரோக்கள் கவனிப்பாங்க இல்லைங்களா, அந்த அசிஸ்டன்ட் டைரக்டர்லாம். அப்படி கவனிச்சுக்கும் போது என்ன இந்த நபர் வந்து கிளாப் போர்டு அடிக்காமல் என்ன பார்க்குறாரு, எங்கேயோ ஓரத்தில் நின்று தான் என்னையே பார்த்துக்கிட்டு இருக்காரு அப்படின்ட்டு ஒரு நாள் ஒரு நாள் ரெண்டு நாள் மூணு நாள் நாலாவது நாள் வந்து அங்கே இருக்கிற அசோசியேட் டைரக்டர்கிட்ட கேட்குறாப்புல, யார் இந்த பையன், என்ன சார் ஏதாவது தப்பு பண்ணிட்டானா, ஏதாவது இதுவா? ஏன்னா ஒருத்தன் உள்ளே வந்துட்டானா அவனை எப்படி வெளியே அனுப்புறதுன்னு தான் எல்லாரும் பார்த்துட்டு இருப்பாங்க. அது நடக்காது. அப்போ அந்த காலத்துலாம் பார்த்துங்க, பாஞ்சு அசிஸ்டன்ட் பதினாறு அசிஸ்டன்ட் இருபது அசிஸ்டன்ட்லாம் இருப்பாங்க. சொல்லுங்கள் சொல்லுங்கன்னு, இல்லை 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 அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ ஏன் பதற, வந்து யாரும் தான் கேட்டேன் அப்படின்னு அவன் அப்ரண்டிஸாக வந்து சேர்ந்துருக்கான் சார், அது சார் இது சார் ஒன்று ஒரு நாள் கூப்பிட்டு ஏன் என்னையே பார்த்துக்கிட்டு இருக்க அப்படின்போது அப்போ தான் ராம்கோபால் வர்மா சார் உங்களுக்காக ஒரு கதை ஒன்று ரெடி பண்ணியிருக்கேன், நீங்கள் நடிச்சிங்கன்னா பக்காவாக இருக்கும் அப்படின்போது நாகார்ஜுனாவுக்கு பயங்கர சிரிப்பும் ஒரு பக்கம் ஆச்சரியமாகி போச்சான். ஏம்பா நீ தான் இப்போ தான் அசிஸ்டண்ட்டாக வந்து சேர்ந்து பத்து நாள் கூட ஆகலை, கிளாப் போர்டே எப்படின்னு பிடிக்கிறதுன்னு உனக்கு தெரியல, இதுக்குள்ளே என்னை வச்சு ஒரு பக்கா ப படத்தை நீ ரெடி பண்ணிட்ட இது பண்ணிட்ட அப்படின்னு பேசிகிட்டு இருக்கேன்னு உட்காந்து பேசு அப்படின்னு உடனே பேச ஆரம்பித்தா உலக சினிமா, நவீன சினிமா, சினிமாவுடைய பார்வை இதெல்லாம் வித்தியாசமாக இருக்குது வந்து நாகார்ஜுனாவுக்கு பெரிய நம்பிக்கை ஆயிடுது. சரி சொல்லு கதையை சொல்லு அப்படின்ற ஒரு சா சாதாரண லைன் தான் அந்த கதை வந்து ஒரு சாதாரண க கதை தான். ஆனால் சொன்ன விதம் இருக்குல்ல, அது நாகார்ஜுனா அப்படியே சேர்ல உட்காந்துரு அப்படி நிமிர்ந்து உட்கார்றாரு. எதிர்க்க இருக்கிறவன் கெட்டிக்காரன் கண்டுபிடிச்சிட்டாப்புல. அவருக்கு ஒரு சினிமா அனுபவம் இருக்கும் இல்லையா, அவங்க அப்பா எவ்வளோ பெரிய நடிகர், இவன் கெட்டிக்காரன் அப்படின்னு கண்டுபிடிச்சிட்டாரு. கதை என்கிட்ட, கதையும் திரைக்கதையும் என்கிட்ட கொடுத்துட்றியா, வேற யாராவது வச்சு டைரக்ட் பண்ணிக்கிறோம்னா என்னை நம்புங்க, நான் உங்களை அப்படியே பார்த்து அணு அணுவாக நான் ரசித்து நான் இது பண்ணியிருக்கேன், உங்களுக்கு தேவைப்பட்டால் நான் வந்து ஸ்டோரி போர்டு கூட ரெடி பண்ணிட்டு வரேன். ஸ்டோரி போர்டு அப்போ பெரிய விஷயமா, ஸ்டோரி போர்டு அப்படின்னு கேட்க ஆரம்பிக்கிறாரு. பெரிய நம்பிக்கை வந்துருச்சு நாகார்ஜுனாவுக்கு. ஓகே சொன்னபடி படம் எடுத்துட்டா போதும் அப்படின்றாரு. வந்து சொன்னபடி நான் படம் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கிற அந்த ப்ராஜெக்ட் தான் சிவா. சிவாவுடைய கதை என்னன்னு பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அது ஒரு கல்லூரியில் படிக்கிற மாணவர்கள், அந்த கல்லூரிக்குள்ள ரவுடிசம் கொண்ட ஒரு மாணவர்கள், அந்த ரவுடிசம் கொண்ட மாணவர்களுக்கு பெரிய சப்போர்ட்டாக இருக்கிறது யாருன்னா பவானின்னு ஒரு ரவுடி. அரசியல் செல்வாக்கம் ரவுடிசமும் பெரிய அளவில் கையில் வச்சுக்கிற பவானி ரகுவரன். இந்த பவானியோடைய ச பவானியோடைய பேக்ட்ராப்பில் தான் இவனுக்கு வந்து கல்லூரிக்குள்ளே பயங்கரமாக இது பண்ண கல்லூரியே வந்து அவங்களுக்கு கண்டு பயப்படுது. பிரின்ஸிபால் வச்சுக்கிறது இல்லை, யாரும் அவங்ககிட்ட ப்ரொஃபஸர் யாரும் கிட்ட நெருங்கிறது இல்லை, அவங்க வச்சது தான் சட்டம், பசங்கள்லாம் ஓடுவானுங்க. அது காரணம் என்னன்னா பவானி இந்த இந்த மாணவர்களை வச்சுக்கிட்டு தப்பான வேலைகள்லாம் சில பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிட்டு இருக்கான். அப்போ அந்த கல்லூரிக்கு புதுசாக ஒரு ஹீரோ ஒருத்தர், புதுசாக ஒரு மாணவராக அந்த நாகார்ஜுனா வந்தவுடனே அங்கே இருக்கிற அமலா கூட ஒரு நட்பாக இது பண்ண ஆரம்பிக்கிறான். இவனை வந்து சீண்ட ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா இந்த ரவுடிச கேங்கில் இருக்கிற அந்த சக்கரவர்த்தி ஜேடி சக்கரவர்த்தி, அந்த கேரக்டர் பேர் ஜேடி, முதல் படம் சக்கரவர்த்தியோட முதல் படம், அந்த கேரக்டர் பேர் ஜேடின்னு வந்ததுனால் பிற்பாடு ஜேடி சக்கரவர்த்தின்னு மாறுச்சு. அப்போ என்ன பண்ண நாகார்ஜுனா சீண்டிக்கிட்டே இருப்பாங்க. வந்து சீண்டினா பொறுத்து பொறுத்து பண்ணணும். அதுக்கு என்னென்ன கூட இருக்கிற நண்பர்களாம் சுபலேகா சுதாகர் இந்த மாதிரி ஆட்கள்லாம் என்ன பண்ணுவாங்க, பிடிச்சி பிடிச்சி வேணாம் வேணாம் சிவா வேணாம் சிவான்னுவாங்க. ஒரு கட்டத்தில் கதாநாயகி பெண்ணை சீண்ட ஆரம்பிச்சிடுவாங்க. சீண்ட ஆரம்பித்த உடனே தான் வந்து நீ வாடா அப்படின்னு சைக்கிள் ஸ்டாண்டுக்கு அப்படின்னு சைக்கிள் எடுக்க வந்தப்போ தான் இந்த காட்சி தான் அந்த படத்திற்கு மிகப்பெரிய பலமாக அமைஞ்ச காட்சி. உட்காந்து ஆக்கிஸ்டிக்கு, அப்போல்லாம் நீங்கள் ஆக்கிஸ்டிக் தான் பெரிய ஃபேமஸ் எயிட்டிஸில், ஆக்கிஸ்டிக்கு அது இதுன்னு வச்சுக்கிட்டு இருப்பாங்க. வச்சுருந்தோடனே அந்த வில்லை வந்து அப்படி தள்ளி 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 விட்டுக்கிட்டே இருப்பான் சக்கரவர்த்தி நாகார்ஜுனா.
ஒரு அடி அடித்தோடனே தேட்டரே அலறும் வந்து அங்கே இருக்கிற கல்லூரியில் இருக்க அத்தனை பேர், ஏன்னா அவன் தொட முடியாத ஒரு ஆள் வந்து அவனை ஒரே அடி தான் நாக் அவுட்டு. அப்படி போய் அப்படி விழுந்த உடனே எல்லாம் ஸ்டிக்கெல்லாம் வச்சு நம்ம ரெடி ஆகும்போது அடுத்த காட்சி நிராயுதபாணியாக இருக்கிற இந்த ஹீரோ என்னையா பண்ணுவான் அப்படின்ற இடத்துல ராம்கோபால் வர்மா ஒரு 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 டாப்பாங்கல்ல ஒரு சைக்கிள் செயின் அப்படி இருக்கும். அதை அப்படி பிடிச்சி தூக்கி அந்த செயின் அப்படி உருவி எடுத்து கையில் அப்படி இப்படி மடக்கி பிடிச்சா அதான் போஸ்டர். அந்த சிவா படத்துக்கான டைட்டிலே அந்த என்ன சொல்றது அந்த லோகவே அதுதான். அப்படி நிறுத்தின உடனே அதுக்கப்புறம் நடக்கிற ஃபைட்டு இளையராஜாவோட ரீ ரெக்கார்டிங். இந்த படத்துக்கு பெரிய பலமாக அமைஞ்சு நிறைய சொல்லலாங்க. இந்த படத்துடைய கதை சொல்லலை, இந்த அதை நரேட் பண்ண ஒரு விதம் தான். சாதாரண ஒரு கதையை அந்த திரைக்கதை இருக்கிற சுவாரஸ்யமான திரைக்கதை, வித்தியாசமான வந்து காட்சிகள், ரொம்ப லென்த்தியாக போகிற காட்சிகளை குறுக்குன்னு அதை தாண்டி வசனத்தை ரொம்ப சுருக்கமாக குறைச்சது வந்து அது ஒரு பெரிய பலம். நீங்கள் நாகார்ஜுனா ராம்கோபால் வர்மா படத்துக்கு பிறகு தான் பார்த்தீங்கன்னா நிறைய படங்களில் காட்சி வச்சுருப்பாங்க. ஒரு பேக்கை வந்து கதாநாயகியோட பேக்கை ஒரு வில்லன் அடிச்சுட்டு ஓடுறான், அவனை ஹீரோ துரத்திக்கிட்டே போகிறான். ஒரு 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 காம்பவுண்ட் சோருக்கு அப்படி டேர்னிங்கில் ரெண்டு பேரும் மறைஞ்சிடுவாங்க. இதோட ஷார்ட் நின்று போயிடும். திரும்ப அந்த ஹீரோ வரும்போது ஒரு கையில் பேக்கை இன்னொரு கையை உதறிக்கிட்டு அப்படி வருவான், அவ்வளோதான். இந்த மாதிரி நறுக்கு சுருக்குன்னு வந்து ஒரு திரைக்கதை ஃபார்மேட்டை ஒரு கதை சொல்கிற விதத்தை கொண்டு வந்தது ராம்கோபால் வர்மா. படம் பட்டையை கிளப்பிச்சு. அதுலேயும் குறிப்பாக ரகுவரன் கேரக்டர், பவானின்னு ஒரு கேரக்டர், நிறைய பேர் ப்ரொடியூசரே வந்து ஏன் ஏன் இவனை செலக்ட் பண்ணியிருக்கிற அப்படின்னா, எங்கள் தமிழில் தமிழில் வேறு லெவலில் பண்ணிக்கிட்டு இருக்காப்புல, இல்லை இந்த இவ்வளோ ஃபோர்ஸான ஒரு கேரக்டர் ஆளை சட்டை கிட்டெல்லாம் கழட்டி வச்சா மாதிரி ஒரு கதையில் பேப்பரில் எழுதி வச்சிருக்கு, எப்படி ரகுவரன் இதுவாக இருக்கும் அப்படின்ட்டு எல்லாரும் ஆச்சரியப்பட்ட போது இவர் தான் கரெக்டாக இருப்பாருன்னு அந்த படம் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். ரகுவரன் டயலாக்கை ரொம்ப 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 கம்மி, ஒரே ஒரு டைலாக் தமிழில் வந்திருக்கும், சிவா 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 சிவா, யார்ரா அந்த சிவா அப்படின்ற இடத்துல தேட்ரு கிளாப்ஸ் அடிப்பாங்க வந்து. அந்த ஒளிப்பதிவு, ரகுவரனுக்கான தனி பிஜிஎம், நீங்கள் பிஜிஎம் பிஜிஎம்ன்ற இல்லைங்களா, இளையராஜா பட்டையை கிளப்பியிருப்பார். இளையராஜா கிட்ட ஒரு பிடிச்ச விஷயம் என்னன்னா, இந்த புதுமுக டைரக்டரு, பழசானவங்க, எக்ஸ்பீரியன்ஸ் ஆனவங்க, புதுசு இப்படிலாம் கிடையாது. திறமை இருக்கிற ஆள் அந்த திறமையை கண்டுபிடிச்சா உற்சாகமாயிடுவார். அதில் கூட ஒரு ஒரு கல்லூரிக்குள்ள நாகார்ஜுனா அந்த ரவுடி பசங்களை போட்டு விரட்டி விரட்டி அடிக்கிற ஒரு சீன் வரும். அந்த சீனில் ரீ ரெக்கார்டிங்கில் வந்து ஒரு சோக கீதத்தை வந்து அப்படியே ப்ளே பண்ணியிருப்பார் இளையராஜா. அப்போ ராம்கோபால் வர்மா படம் பா அதை ஃபஸ்ட் காப்பி பார்த்துட்டு, சார் எதுக்கு சார் இங்கே வந்து ஒரு மாதிரி ஒரு சோக கீதமாக ஒரு இது போட்டிருக்கீங்கன்னா, ரொம்ப கல்லூரி மாணவர்கள் அவங்க தான்ப்பா எதிர்காலம், அவங்களே இப்படி அடிச்சுக்கிட்டு வெட்டிக்கிட்டு குத்திக்கிட்டா எப்படி இருக்கும், அதுக்காக தான் இந்த இந்த ரீ ரெக்கார்டிங்கை நான் இப்படி பண்ணேன் அப்படின் போது ராம்கோபால் வர்மா அதை ஏற்றுக்கிட்டான். ஏற்றுக்கிட்டு சூப்பர் அப்படின்ட்டு சொல்லியிருந்தப்பல. குறிப்பாக ரகுவரன் கூட ஒரு அடியாள் மாதிரி ஒரு கேரக்டர் வருவார். அந்த கேரக்டர் யாருன்னா தனிக்கலா பரணி.
தனிக்கலா பரணி யாருன்னா கவிஞர், வசனகர்த்தா, பாடலாசிரியர், இயக்குனர், டெக்னீஷியன் அவர். ஆக்சுவலாக இந்த படத்துக்கு அவர் தான் டைலாக் எழுதியிருப்பார். தனிக்கலா பாரதி இன்னும் யாருன்னு அப்படின்னா இன்னைக்கு பெரிய நடிகர் வந்து நீங்கள் அழகிய தமிழ் மகன் படம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த படத்தில் விஜய்க்கு அப்பாவை பண்ணியிருப்பார். ஸ்ரேயாவுக்கு பொண்ணு கேட்கறதுக்காக பஸ்ஸில் ஏற்றின்னு வந்து யாரா பாண்டிச்சேரி பக்கம் வண்டியை திருப்பணுது அப்படின்னு கேட்பார். அவர் தான் வந்து இந்த படத்தில் கிட்ட ரகுவரனுக்கு அடியாள் மாதிரி இருந்து அவர் ஒரு பேட்டியில் சொல்லியிருப்பார், ராம்கோபால் வர்மா நான் நடிக்க வச்சுட்டாரு, போய் ஒரு சின்ன டைலாக் பேசணும், நான் அவ்வளோ டைலாக் பக்கம் பக்கமாக எழுதுவேன், அந்த டைலாக் பேச முடியாமல் வெறும் உதட்டை மட்டும் அசைச்சிட்டு வந்துட்டு ஒன் மார்க் கேட்பாருன்னு பார்த்தா டைரக்டர் கேட்டால் பார்த்தா நான் டப்பிங்கில் பார்த்துக்கிறேன் நீங்கள் போங்கன்ட்டாரு. அதுதான் ராம்கோபால் வர்மா அப்படின்னு பாராட்டியிருப்பார். வந்து இந்திய சினிமாவில், தென்னிந்திய சினிமாவில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்திய படம் வந்து சிவா. அந்த படம் வந்து அந்த படம் வந்த பிறகு நிறைய பேர் வந்து சைக்கிள் செயின்லாம் கூட சுற்றுனாங்க வந்து இந்த எண்பது காலகட்டம், எண்பத்தி மூணு காலகட்டத்தில். குறிப்பாக இந்த படத்தில் வந்து நாகார்ஜுனாவுக்கு ஜோடியாக வந்து அமலா நடிச்சிருப்பாங்க. அந்த கெமிஸ்ட்ரின்னு வாங்கல, அந்த படத்தில் தான் ஒர்க் அவுட் ஆகி அதுக்கப்புறம் நாகார்ஜுனா கல்யாணம் பண்ணியாச்சு. என்னன்னா அதுக்கு முன்னாடி கொடி பறக்குதுன்னு ஒரு தமிழில் ஒரு படம் பண்ணி அந்த படம் அட்டர் ஃப்ளாப் ஆகி, எங்க ரஜினி படமே ஃப்ளாப் ஆகி போச்சு. ரஜினி வந்து செம உச்சத்தில் இருக்காரு. பாரதராஜாவுடைய டைரக்ஷனு, பாட்டெல்லாம் இட்டு படம் வந்து அட்டர் ஃப்ளாப்பு. ராசி இல்லாத நடிகை அவ்வளோதான் வந்து அமலாவுக்கு நீ வாய்ப்பே இல்லைன்னு தூக்கி அப்படியே Tamil Cinema அப்படி வச்சப்போ இந்த பக்கம் ஆந்திராவில் இந்த சிவா படம், இந்த உதயம் படம், அதாவது தமிழில் உதயம் வேற லெவலில் கொண்டு போயிடுச்சு வந்து, எங்கேயோ கொண்டு போயிடுச்சு வந்து இந்த படம் வந்து. அதே போல தான் வந்து எப்படி தமிழ்நாட்டில் ஒரு ரெண்டு நாளைக்கு அந்த படத்துக்கு வந்து கூட்டமே இல்லையோ, ஆந்திராவில் ரெண்டு ஷோவுக்கு அப்படியே கொஞ்சம் டல் டல் அடிச்சிருக்குது. மூணாவது ஷோலேருந்து மவுத் டாக், அதாவது பல சென்டர்களில் பல தேட்டர்களில் இரநூறு நாள் ஹவுஸ்ஃபுல்லாக ஓடி இருக்கு இந்த படம். இன்னைக்கு வரைக்கும் சிவா அப்படின்னா அது வந்து நாகார்ஜுனா தான், நாகார்ஜுனா சிவா தான். அந்த அளவுக்கு கொண்டாட்டமான படம். இன்னும் கேட்டால் அந்த சைக்கிள் செயினை எடுத்து அடிக்கிற இது இருக்கு இல்லைங்களா, அது பல இந்திய படங்கள்ல இன்ஸ்பயர் ஆகி ஆளாளுக்கு ஒவ்வொரு காட்சியெல்லாம் வைக்க ஆரம்பிச்சாங்க. லிங்குசாமி கூட ஒரு பேட்டியில் சொல்லியிருந்தார், ரன் படத்துக்கு கதாநாயகர் ரொம்ப சாஃப்டாக இருப்பான், ஓடி போய் ஒரு சுரங்கப்பாதைக்குள்ள ஓடி போய் ஷட்டரை இழுத்து விட்டு அடிக்கிற ஒரு சீன் இருக்குல்ல, ரன்னுக்கு அதான் பெரியது. அது நான் இன்ஸ்பயர் ஆனது சிவா படத்தில் தான். இப்படியாப்பட்ட இந்த படம் இதை வந்து டிஜிட்டலில் ரீ ரிலீஸாக அதை பண்ண போகிறாங்க அப்படின் பொழுது அல்லு அர்ஜுன் மாதிரியான ஒரு நடிகர்கள் அதை பா அல்லு அர்ஜுன்லாம் பண்ணால் ஆமாம் ஒரு சின்ன பையனாக இருந்திருப்பார், அவர் எத்தனை முறை பார்த்துருப்பார் அதை ரெஃபரன்ஸுக்காக பார்த்து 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 பார்த்து. அதுக்கு தான் அந்த படத்துக்காக தான் சொல்கிறார் அவர், நான் கூட ஆவலாக காத்துக்கிட்டு இருக்கேன், ரெண்டு லாரி நிறைய காயத்தை கொண்டு வாங்கன்னுக்கிறார் வந்து. இதெல்லாம் மீறி ராம்கோபால் வர்மா அதன் பிறகு ஒரு முக்கியமான டைரக்டராக மாறினாலும் சர்ச்சைக்கு பேர் போன ஆள் வந்து ராம்கோபால்.
ஷெர்லின் சோப்ரான்னு ஒரு நடிகை, நம்ம யூனிவர்சிட்டின்னு தமிழில் ஒரு படம் வந்தது. இந்த இவ திருட்டு பையில ஜீவன், அப்புறம் கஜாலா இவங்கெல்லாம் நடிச்சிருந்து அதில் நடிச்சிருந்து அப்புறம் காமசூத்ரான்னு ஒரு படத்தில் ஏறக்குறைய ஒரு முக்கா நிர்வாணமாக நடிச்சிருந்தது. அந்த நடிகை என்ன பண்ணுச்சு, நான் ராம்கோபால் வர்மாவுக்கு மெசேஜ் அனுப்பிச்சேன், சார் உங்களது ஊர்மிளா இந்த மாதிரி படங்கள்லாம், ஊர்வசி இந்த மாதிரியான படங்கள்லாம் பார்த்துருக்குறேன், உங்களுடைய மிகப்பெரிய ஃபேன் நான், எனக்கு வாய்ப்பு கொடுங்க சார்னு நான் ஒரு கதை உனக்கு அனுப்புகிறேன்னு சொல்லி ஒரு கதையை அனுப்பிச்சாரு. பார்த்தா அது வந்து செக்ஸ் பட கதை. என்ன சார் செக்ஸ் கதையை அனுப்பிச்சிருக்கீங்க அப்படின்னு உடனே ஒரு மூணு நாள் வீடியோ அனுப்பிச்சி விட்டார். எல்லாமே கில்மா வீடியோ. எனக்கு கோவமே வந்துடுச்சு. என்ன சார் நீங்கள் இது பண்ணீங்கன்னா, வாழ்க்கையில் செக்ஸையும் எதையும் பிரித்து பார்க்காதீங்க, அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இது மாதிரியான இதெல்லாம் வந்து அமக்கலம் பண்ணக்கூடிய ஒரு டைரக்டர். ரஜினி பற்றி கூட ஒரு விமர்சனம் பேசியிருந்தார். அது இந்த ஸ்லோ மோஷன் ஒன்று இல்லைன்னா ரஜினி இன்னும் ஒரு ஆளே கிடையவே கிடையாது, அவரை ஸ்லோ மோஷன் தான் காப்பாற்றிட்டு இருக்கணும். ரஜினி ரசிகர்லாம் போட்டு ராம்கோபால் வர்மா சாத்து சாத்து சாத்துனாங்க. ஆனால் அதெல்லாம் மீறி இன்னைக்கு வரைக்கும் ராம்கோபால் வர்மானா அவருடைய முதல் படமான சிவா தான். அதனுடைய ரீ ரிலீஸுக்கு எப்படி தெலுங்கு ஆடியன்ஸும் காத்துட்டு இருக்காங்களோ தமிழ் ஆடியன்ஸும், ஏன்னா தமிழ்லேயும் அதை டப் பண்ணி போடுங்க, எங்கே இருக்கிறவங்களும் இன்றைக்கி இருக்கிற அந்த டூ கே கிட்ஸும் அதை பார்க்கட்டும். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.